Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எந்த படத்தோட ரிவ்யூ பார்க்க போகிறோன்னா, I know what you did in last summer. ஜெனிஃபருடைய டைரக்ஷனில் இந்த படம் ரெடியாக இருக்குது. நான் நிறைய ஃப்ரான்ச்சைசி படங்கள் பார்த்துருக்கேன். எக்ஸாம்பிள் ஹாரி பாட்டராக இருக்கட்டும், நார்னியாக இருக்கட்டும், இப்படி லிஸ்ட் ஆஃப் ஹாலிவுட் திரைப்படங்களை பற்றி நீங்கள் ஃப்ரான்ச்சைசி சொல்லிகிட்டே போகலாம். மார்வல்லையும் இருக்குது, டிசிலையும் இருக்குது. பட் இது எல்லாமே வந்து ஒரு ஃபேண்டசி படங்கள். அதுக்குள்ளே நீங்கள் என்ன வேணால் க்ரேஸியாக பண்ணலாம். பட் ரொம்ப ஆத்தென்டிக்காக ஒரு சைக்கோ த்ரில்லராக இருக்கட்டும், ஒரு ஹாரராக இருக்கட்டும், இந்த ஜானரில் ஒன்று போனாங்க, ஒரு ஆனபிளாக இருக்கட்டும், அப்படி ஒன்று போனீங்கன்னா ஒரு செகண்ட் பார்ட்டுக்கு மேலேயே வந்து அந்த கதை ஃபேட் ஆகிடும். அப்படிப்பட்ட ஒரு ஸ்பேஸ்க்குள்ளே இருக்க ஒரு கதையை பயங்கர கிரிப்பிங்காக பண்ணுறது அப்படின்றது நார்மலான விஷயம் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை இந்த படத்துடைய டைரக்டர் ஜெனிஃபர் பண்ணியிருக்காங்கன்றதுக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் அவங்களுக்கு சொல்லி ஆகணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்ட் 1997 வந்துருந்தது. அதுலேயும் கிட்டத்தட்ட இதே கதை தான். ஒரு ஊர், அந்த ஊரில் ஹூக் வச்சுக்கிட்டு இருக்க ஒரு சைக்கோ கொலைகாரன். அந்த கொலைகாரன் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கேங்கை கொலை செய்யணும்னு நினைக்கிறான். கடைசியில் அந்த கேங்கை சாகடிக்கிறானா இல்லையான்றதான் கதை. அதே கதை தான் அந்த ஒன்லைனாக இங்கேயும் அப்ளை ஆகிருக்கு. பட் இதில் இவங்க ஸ்டோரியாக சொல்ல வந்த அந்த விதம், அதில் கொடுத்த twist and turns and end card போனதுக்கப்புறமா எண்ட் கிரெடிட்ஸ்க்காக ஒரு சீன் சர்ப்ரைசிங்காக வச்சுருக்காங்க. அது தேர்ட் பார்ட்டுக்கு லீட் கொடுத்து இன்னும் நம்மளை எக்ஸைட் பண்ணுதுன்னு சொல்லிட்டு நிறைய ஸ்பேஸ் இந்த படத்துக்குள்ளே இருந்தது. ரொம்ப கரெக்டாக இருந்தது. அண்ட் ஒரு சில கேரக்டர்ஸ் வந்து நாம் நினச்சிக்கிட்டு இருப்போம் இறந்து போய் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு, பட் அது வந்து ஒரு ஓப்பன் எண்டிங் கேரக்டராக தான் நான் ஃபீல் பண்ணேன். இப்படி ஒரு சைக்கோ த்ரில்லருக்கு, ஒரு கரெக்டான ஒரு படத்துக்கு ஆடியன்ஸ் என்கேஜ் பண்ணி அடுத்து என்ன நடக்க போகுது, அடுத்த பார்ட் எப்போ வரப்போகுதுன்னு யோசிச்சுட்டு இருக்கிறதுக்கான ஸ்பேஸ்க்குள்ளே ரைட்டிங்கில் என்னென்ன பாயிண்ட்ஸ் இருக்குமோ அது எல்லாமே இந்த பாக்ஸுக்குள்ளே கச்சிதமாக டிக் ஆகிட்டே இருக்குது. அது எல்லாம் இந்த படத்துடைய பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இந்த படத்துடைய காஸ்டிங், எடிட்டிங், மியூசிக், டிஐ, அதை தாண்டி அவங்க சூஸ் பண்ண லொக்கேஷன் சொல்லிட்டு எல்லாமே பயங்கர அசத்தலாக இந்த படத்தை தாண்டி, இந்த காஸ்டிங்கை தாண்டி பிக்சர் பர்ஃபெக்டாக வேறு யாரும் உட்கார மாட்டாங்கன்ற ஒரு இடத்துல, ஒரு ஸ்பேஸ்க்குள்ளே அதை வந்து ஸ்டேஜ் பண்ணியிருந்தாங்க. முக்கியமாக எடிட்டரை பற்றி நான் சொல்லி ஆகணும். ஏன்னா இந்த படத்துடைய ட்ரெய்லரை நான் பார்த்துருந்தேன். அதில் ஒரு சாங் வரும். அந்த சாங்க்கு ஏற்ற மாதிரியான ஒரு கொலை வந்து நடந்துக்கிட்டு இருக்கும். அதே பிளேஸ்மெண்ட் படத்துலையும் இருந்தது. அதுதான் என்ன இந்த படத்தை வந்து தேட்டரில் போய் பார்க்கணும் அப்படின்ற ஒரு எக்ஸைட்மெண்ட்டுக்குள்ளே கொண்டு போச்சு. அதே எக்ஸைட்மெண்ட் 100% இந்த படத்துக்குள்ளே இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு 80 இல்லை 60% ட்ராவலில் தான் நம்ம போயிட்டுருக்கோம். பட் என்ன இருந்தாலும் இந்த படம் எதை நோக்கி போயிட்டுருக்குன்னா ஒரு சைக்கோ த்ரில்லர். அந்த த்ரில்லர் அப்படின்ற பட்சத்தில் ஆடியன்ஸ் நம்ம அந்த ஸ்க்ரீன்லேருந்து கண் எடுக்காமல் அடுத்து என்ன நடக்க போகுது, நம்ம யாருன்னு அந்த கொலைகாரன் அப்படின்றத கெஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். அந்த ஸ்பேஸ்க்குள்ளே இருந்தாலே அந்த படம் ஒரு வெற்றிகரமான ஒரு படமாக தான் நான் பார்க்குறேன். அந்த ஸ்பேஸ்க்குள்ளே கண்டிப்பாக இந்த படம் அமைஞ்சிருக்கு. ஏன்னா படம் ஆரம்பித்து ஒரு 20-30 நிமிஷத்தில் நம்மளால் கிட்டத்தட்ட இவங்க தான் அப்படின்றத கெஸ் பண்ண முடியுது. பட் நமக்குள்ளே நிறைய கன்ஃபியூஷன்ஸை கொண்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. இல்லை இவங்களா இருக்குமா, இவங்களா இருக்குமா, இவங்களா இருக்குமான்னு சொல்லிட்டு. அதுதான் இந்த படத்தோடைய மிகப்பெரிய ஒரு வெற்றியாக பார்க்குறேன்.
அடுத்து இந்த படம் ஆரம்பித்து முடிகிற வரைக்கும் அந்த எங்கேஜிங் ஃபேக்டர் எங்கேயும் கிராக் ஆகாமல் கிளைமேக்ஸில் ஏகப்பட்ட ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ், முக்கியமாக ரைட்டிங்கில் அது எல்லாமே இருக்குது. அது எல்லாமே ஹைட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த ஹைட் பண்ண ரைட்டிங்கை எல்லாரும் எல்லா பாயிண்ட்ஸையும் செகண்ட் ஹாஃபில் ஓப்பன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அது நமக்கு கதையாக கேட்கும்போது பயங்கர எக்ஸைட்டிங்காக, ஆமாம் இது நடந்ததில்லை, இது அவள் சொல்லியிருந்தாலே, இது அவன் சொல்லியிருந்தாலன்னு சொல்லிட்டு நம்ம தொடர்ந்து கதையை வந்து பின்னோக்கி யோசிக்க ஆரம்பித்து நம்ம எக்ஸைட் ஆகிறோம். அது இந்த படத்தோடைய பெரிய வெற்றியாக பார்க்குறேன். அண்ட் இந்த படத்தோடைய மிகப்பெரிய மைனஸ் பாயிண்ட்டாக நான் பார்க்குறது என்னென்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு ட்ரெய்லரில் ஒரு கொலை சம்பவம் நடக்குதுல்ல. இப்போ ஒரு சைக்கோ த்ரில்லர்னு வரும்பொழுது அவன் அந்த கொலையை எந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறான், அவனுடைய அட்டம்ப்ட் எப்படி இருக்குது, அந்த டிஃப்ரெண்ட்டான அட்டம்ப்ட் தான் இந்த கதை இன்னும் என்ஹான்ஸ் பண்ணி அடுத்த லெவலுக்கு போக வைக்கும். ஒரு பயத்தையும் ஒரு அடனல் ரஷ்ஷையும் நமக்குள்ளே கொண்டு வரும். அந்த ஸ்பேஸில் இந்த கதையில் ஒரு சில ஏரியாஸ் மட்டுமே இருந்தது. மற்ற எல்லா ஃபைட் சீக்வன்ஸும் ரொம்ப ரெகுலராக ரொம்ப நார்மலாக டீல் பண்ணியிருந்தாங்க. அதை இன்னும் இவங்க பெஸ்ட்டாக பண்ணியிருந்தாங்கன்னா இந்த படம் ஒரு பயங்கரமான சைக்கோ த்ரில்லராக அமைஞ்சிருக்கும். ஒரு 80% அதை அச்சீவ் பண்ணிவிட்டு ஒரு 20% மிக முக்கியமாக ஸ்டண்ட்டில் பெரிய அளவில் மிஸ் பண்ணிட்டாங்களோன்ற ஒரு ஃபீல் எனக்கு இருந்தது. அதையும் இவங்க ஃபில்ஃபில் பண்ணியிருந்தாங்கன்னா இது ரொம்ப பயங்கரமான ஒரு படமாக அமைஞ்சிருக்கும். பட் என்ன இருந்தாலும் ஒரு சில படங்கள் நம்ம பார்த்து முடிஞ்சதுக்கப்புறமா கண்டிப்பாக அது ஒரு திருப்திகரமான ஒரு படமாக இருக்கும். இந்த படத்துக்கான தேர்ட் பார்ட் வந்தாலும் நம்ம தேட்டரில் போய் பார்க்கலான்ற ஒரு பார்வை இருக்கும். அப்படி ஒரு பார்வை தான் எனக்கு இந்த படம் பார்த்ததுக்கப்புறமா இருந்தது. படம் என் கிரெடிட்ஸில் ஒரு சீன் வச்சுருக்காங்க. அந்த சீன் கண்டிப்பாக படத்தோடைய தேர்ட் பார்ட்டை பார்க்கணுன்ற ஒரு எதிர்பார்ப்பை தூண்டி இருக்குன்றதுல சந்தேகமே கிடையாது. இதை தாண்டி நீங்கள் I know what you did in last summer படத்தை பார்த்துருந்தீங்க இல்லை பார்க்க போகிறீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா பாய் சொல்லி நான் பிரவீன் கேஎஸ். பாய்.